வணக்கம். மழை இன்னும் விட்டு விடவில்லை. இன்னும் மூன்று நான்கு தினங்களுக்கு ஒரு கடும் மழை பெய்யும் என்று சொல்லி வானிலை ஆராய்ச்சி நிலையம் அறிவிச்சிருக்குது. மூன்று மாகாணங்களுக்கு கடும் மழை பெய்யும் என்ற ஒரு எச்சரிக்கை ஒன்றை இலங்கை அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அறிவிச்சிருக்கிறது. இது ஒரு செய்தி ஒன்று. அடுத்ததாக இப்ப இலங்கையில் நடந்து முடிந்த இந்த அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்கிறதுக்காக ஒரு தொகுதி நிதிகளை பண்டாரநாயக்காவினுடைய ஒரு நிதியத்திலிருந்து, ஞாபகார்த்த நிதியத்திலிருந்து ஒரு தொகுதி நிதியை சந்திரிகா அம்மையார் கொண்டு வந்து இலங்கை அரசாங்கத்துக்கு கையளிச்சிருக்கிறார். இது ஒரு செய்தி. இன்னும் ஒரு செய்தியாக, அமெரிக்காவிலிருந்து இரண்டு விமானங்கள் இலங்கைக்கு சில பொருட்களையும் ஏற்றி கொண்டு வந்து கொடுத்து, மற்றது அதே நேரத்திலே அந்த விமானங்களை இந்த இடர் நேரங்களில் பாவிக்கிறதுக்கு என்று சொல்லி அமெரிக்க அரசாங்கம் அறிவித்திருந்தது. அந்த ரெண்டு விமானங்களால சிறிய சர்ச்சை ஒன்று உருவாகி இருக்கிறதாக கேள்விப்படக்கூடியதாக இருக்கிறது. அதை பற்றின செய்தி ஒன்று. அடுத்ததாக நீங்கள் அறிந்த சுமணரத்ன தேரர், அம்பிட்டியசுமணரத்ன தேரர், அவர் தலைமறைவாகிட்டார் என்று சொல்லப்படுது. சில வழி ஒடிசாவுக்கு ஓடிட்டாரோ தெரியாண்டு கூடி சந்தேகப்படக்கூடியதா இருக்கிறது. அவரை உடனடியாக இன்னும் பதினைந்து நாட்களுக்கு இடையில கொண்டு வந்து அவரை கைது கைது செய்து கொண்டு வந்து நீதிமன்றத்தில் நிறுத்துமாறு மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றம் ஒரு கட்டளையை பிறப்பிச்சிருக்கிறது. இந்த செய்திகளை இன்றைய இன்றைய செய்தியில் பார்க்கலாம். டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இலங்கையில் உள்ள மூன்று மாகாணங்களுக்கு இன்னும் இடர் முகாமைத்துவ நிலையம் அறிவிச்சிருக்குது. இன்னும் மழைகள் பெய்யும், மண் சரிவுகளும் ஏற்படும் அபாயம் இருக்கிறதாக ஒரு எச்சரிக்கையை அறிவித்திருக்கிறது. அந்த மாகாணங்களில் உள்ள நகரங்கள் எதென்று கேட்டால் கண்டி, கேகாலை, குருநாகலை, மாத்தளை ஆகிய மாவட்டங்களில் உள்ள அந்த நகரங்களில் உள்ள மக்கள் மிக அவதானமாக இருக்கணும் என்று சொல்லியும், அந்த இடங்கள்ல தான் ஏற்கனவே மண் சரிவுகள் ஏற்பட்டு கொண்டிருந்தது. அதால நிறைய மக்களுக்கு அழிவு ஏற்பட்டிருந்தது. பள்ளிக்கூடங்கள், மாணவர்கள், வேற வீடுகள், கடைகள், இப்படி நிறைய அழிவுகள் ஏற்பட்டிருந்தது. ஆனால் இன்னும் அது முடிஞ்சு போகவில்லை. ஏனென்றால் இந்த இவ்வளவு காலமும் பெய்த மழையில மழை காரணமாக மலையில உள்ள அந்த மண்கள் எல்லாம் நிறைய தொய்ஞ்சு போய் தொய்வில் இருக்கிற இருக்கிறதால இன்னும் மண் சரிவு ஏற்பட்டு வீடுகளை வந்து ஆக்கிரமிக்க கூடும் என்றதால இந்த எச்சரிக்கையை அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அறிவித்திருக்கிறது. அடுத்த செய்தியாக பண்டாரநாயக்க ஞாபகார்த்த தேசிய நிதியம் என்று சொல்லி ஒரு அறக்கட்டளையை பண்டாரநாயக்க அவனுடைய குடும்பம் அதை நிறுவிக்கொண்டு நிவ நடத்தி கொண்டிருக்கணும். அதுல அது வந்து ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிறதா தெரிகிறது. அதனுடைய தலைவியாகவோ அல்லது அதனுடைய முக்கிய ஒரு பொறுப்பாக முன்ன நாள் ஜனாதிபதி சந்திரிகா அம்மையார் இருந்திருக்கிறார். அவர்கள் இன்றைக்கு வந்து இந்த அனர்த்தம் நடந்ததுக்காக இலங்கை நாட்டில் உள்ள மக்களுக்கு இந்த இடர் நேரத்தில் செய்கிற உதவிகளுக்காக ஒரு இருநூற்றி ஐம்பது மில்லியன் இலங்கை ரூபாக்களை கொண்டு வந்து பிரதமர் அலுவலகத்தில் கரணி அமரசூரியவிடம் கையளித்திருக்கிறார். முன்ன நாள் ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரிகா அம்மையார் இன்றைக்கு அந்த நிதியை கொண்டு வந்து இலங்கையில கையளிச்சிருக்கிறார், இலங்கை அரசாங்கத்துக்கு கையளிச்சிருக்கிறார் என்ற செய்தி ஒன்று இன்றைக்கு கிடைச்சிருக்கிறது. அடுத்ததாக அமெரிக்காவினுடைய இரண்டு விமானங்கள் இப்ப ரெண்டு மூன்று தினங்களுக்கு முதல் அமெரிக்காவிலிருந்து பொருட்களை ஏற்றி கொண்டு வந்து சர்வதேச பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் இறங்கி இருந்தது. வந்து நிறைய இலத்திரனியல் பொருட்களும் மற்ற உணவுப் பொருட்களும் இருக்கிறதாக அறியப்பட்டிருந்தது. அதுல நேற்று முந்த நாள் நினைக்கிறேன் அது வந்து சர்வதேச விமான நிலையத்தில் இறங்கி அந்த பொருட்களை தெரிவு செய்யப்பட்டு யாழ்ப்பாணத்துக்கு ஒரு தொகுதி பொருட்களுடைய ஒரு விமானத்தை நேற்று யாழ்ப்பாணத்துக்கு திருப்பி விட்டிருக்கணும். அதுல வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு தொகையான ஒரு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பெட்டி நூடில்களும் மற்றது ஒரு நூற்றி ஐம்பது மூடை கோதுமை மாவையும் ஏற்றி கொண்டு வந்து அது வந்து பலாலியில வந்து நேற்று தரையிறங்கி யாழ்ப்பாண மக்களுக்கு அந்த பொருட்களை கொண்டு வந்து கொண்டு சென்று கொடுத்திருக்கிறது. இதை உடனடியாக ஒரு அரசியலாக்கி யாழ்ப்பாணத்துக்கு வந்து அமெரிக்காவினுடைய விமானம் என்னென்று தரையிறங்க முடியும், இது ஏதோ ஒரு சதியோட இறங்குது, இப்படி ஒரு க ஒரு ஒரு கருத்தை கொண்டு வந்து சில பேர் கருத்து எடுத்து வச்சு கொண்டிருக்கணும். இது எல்லாம் முடியுமா? இந்த இந்த அளவு இந்த நூற்றாண்டுல பாருங்க, இவ்வளவு இவ்வளவு நாடுகள் வந்துட்டுது, இவ்வளவு நாடுகள் வந்து இந்தியா வந்து விடுதலை புலிகள் இருக்கிற நேரத்துல உணவு கொடுத்தது, அவையின் இராணுவம் வந்து இங்க நிலை கொண்டிருந்தது. இதுக்கு பிறகு பிறகு சீனா வந்து சீனாவினுடைய முதலீடுகள் எல்லாம் கொண்டு வந்து கொடுத்து சீனா நிறைய இடங்கள் இறால் பண்ணைகள் அது இதெல்லாம் அமைத்து இருந்து அப்படியெல்லாம் நடந்து போயிருக்குது. அதோட வந்து அமெரிக்கா வந்து இறங்கி இன்றைக்கு இதை கொண்டு வந்தோடனே உடனடியாக அரசியலாக்கி அல்ல அதை வந்து ஒரு ஒரு பூதாகரமான விடயமாக்குறது எந்த அளவுக்கு சரியென்று தெரியல, எனக்கு தெரியல. சில வேளையில இதால இந்த அமெரிக்கா வந்து அந்த விமானத்தை கொண்டு வந்து யாழ்ப்பாணத்தை பிடிச்சிருமோ தெரியாது, அப்படியும் இருக்கலாம் என்றால் அதை கவனிக்கலாம். ஒரு விமானத்துல வந்து ஒரு நாலஞ்சு சிப்பந்திகளோட வந்து ஒரு குறிப்பிட்ட தொகை கோதுமை மாவையும் நூடில் தொ உணவையும் கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிருக்கணும் அவையல். அப்ப இது அமெரிக்கா சொல்லுது என்னன்னு சொன்னால், அங்க தாங்கள் இரண்டு விமானத்தை இலங்கைக்கு வழங்கி இருக்கிறோம், இப்போதைக்கு இந்த இந்த இடர் நேரத்தில் பாவிக்கிறதுக்கு வழங்கி இருக்கிறோம். அந்த விமானம் என்னன்னு சொன்னால் மாத்தறையில இருக்கிற விமான நிலையம் ஒன்றுக்கு காலி மாத்தறை போன்ற இடங்களுக்கு சில பொருட்களை கொண்டு செல்வதற்கும் சில ஊழியர்களை அல்லது சில டாக்டர்மார் சில அத்தியாவசியமான ஆட்களை கொண்டு செல்வதற்கும் உடனடியாக விரைந்து செயற்படுறதுக்கு இந்த விமானம் இருந்தால் வசதியாக இருக்கும். அதே நேரத்தில் வடக்கு பகுதிக்கு கொண்டு வந்த ஆட்களை அல்லது வேற வேற உபகரணங்களை கொண்டு செல்றதுக்கு ஒரு விமானம் இருந்தால் கொண்டு வந்து கொழும்பிலிருந்து உடனடியாக ஏற்றி ஒரு அரை மணித்தியாலம் ஒரு மணித்தியாலத்தில் கொண்டு வந்து பலாலி கொண்டு வந்து இறங்கி அதை பயன்படுத்தலாம், ஒரு பயன் பயனடையலாம் அடைய அடையலாம் என்று சொல்லி தான் அதை செய்திருக்குது. இப்படித்தானே வளர்ந்த நாடுகளிலும் ஒரு அறிவுபூர்வமாக சிந்திக்கிறது, இப்படித்தானே சிந்திக்கிறது. அதை விட்டு போட்டு உடனே வந்துறாங்கன்னு உடனே இனிமேல் என்னென்றால் ஒரு ஒரு பாருங்க இந்த பொருளோட கொண்டு இப்படி ஒரு சர்ச்சையை கொண்டு வந்தா இனி ஒன்றும் செய்ய முடியாது. வேற ஒரு விமானத்துல கொண்டு வந்து ஒரு சாமான கொண்டு வந்துறாங்கன்னு சொன்னா வர முடியாது. ரெயின் மூலம் வர்றாண்டா ரெயினால ரயில் ரோட்டெல்லாம் பழுதா போய் கிடக்கு, ரோட்டால வராண்டா ரோட்டெல்லாம் பழுதாகி போயிருக்கு. அப்ப இங்கே என்னன்னு கேட்டா மக்கள் பணம் சாப்பாடு இல்லாமலுக்கு வாடுகிறார்கள், அரசாங்கம் இதை கவனிக்கவில்லை என்று சொல்லி அப்படி ஒரு குற்றச்சாட்டு வரும். இப்படி ஒரு விமானத்துல வந்துறாங்கன்னா இங்க இலங்கையை பிடிக்க போறாங்க, வடக்க பிடிக்க போறாங்க, அமெரிக்காவை கொண்டு பிடிப்பிக்கிறதுக்கு திட்டம் போடுறாங்களேன்னு சொல்லி என்ன அறிவோ என்ன விஷயம் என்ன சிந்தனையோ தெரியல, எனக்குண்ட வழங்க இல்லை. இது அடுத்த கட்டத்தை பார்க்கணும். ரயில் ரோட்டெல்லாம் கீழே தண்ணி ஓடி ரயில் ரோட்டெல்லாம் எலும்பு கூடு மாதிரி அப்படி அந்த இடத்துல கிடக்கு. ரெயின் பெற முடியாது. ரெயின்ல தான் இவ்வளவு சாமான் ஏற்றி அனுப்பலாம். அல்லது பெரிய பெரிய வாகனங்கள்ல கொண்டாடுறா ரோட்டுகள் பாலங்கள் எல்லாம் உடைஞ்சு கிடக்கு. அப்ப என்னத்தை வச்சு சாப்பிடுறீங்க, என்னன்னு இந்த பொருட்களை கொண்டு வந்து வழங்குறது? ஒரு வளங்கள் செய்கிறவங்க சொன்னால் இப்படித்தானே ஒரு வளர்ந்த சமூகம் சிந்திக்க வேணும். இப்படி ஒரு இதுல இன்றைக்கு ஒரு ஒரு அறிவியல் ரீதியாக ஒரு ஒரு ஈழத்தமிழர் என்று சொல்லி தான் இப்படி பேசி கொண்டிருக்கிறார் ஒருத்தர். அதையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இது என்ன முடிவு என்ன மாதிரி என்றதில் நான் நினைக்கிறேன், இன்றைக்கு மக்கள் சாகிற நேரத்துல இப்படியான ஒரு பொருட்களை கொண்டு இருக்கிறன்னு சொன்னால் வேற வழி இல்லை. தெருக்கள் எல்லாம் பழுதாகி போய் கிடக்குன்னு சொன்னா விமான நிலையம் இப்படி செய்கிறது ஒரு அறிவுபூர்வமான ஒரு நவீன ஒரு ஒரு யுக்தி தான் என்றதுதான் கருத்தா இருக்க முடியும். சரி, இது இன்னும் ரெண்டு மூன்று நாட்கள் ஒரு வரும் வரும் காலங்களில் இதை பற்றி அறியக்கூடியதா இருக்கும். ஆனால் இதுவும் ஒரு கருத்தாக இருக்கிறபடியா இதை நான் எடுத்து வைக்கிறேன் இன்றைக்கு இந்த செய்தியில. அடுத்ததாக அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் அவர் வந்து உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஒரு ஊடகங்களுக்கு வழங்கிய செவி என்று சொல்லியிருந்தவர், தமிழர்களை, வடக்கில் உள்ள தமிழர்களையும் தெற்கில் உள்ள தமிழர்களையும் வெட்டி கொள்ள வேணும் என்று சொல்லி ஒரு ஆக்ரோஷமான ஒரு பேட்டியை ஒன்றை ஊடகங்களுக்கு வழங்கியிருந்தவர். அது சர்ச்சையாகி அதை ஒரு சிங்கள ஒரு சட்டத்தரணி தான் கொண்டு போய் அதை கோட்டை போலீஸ் நிலையத்தில், கொழும்பில் உள்ள கோட்டை போலீஸ் நிலையத்தில்
හැම දෙමළෙක්ම කප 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 කප.
அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இருபத்தி ஏழாம் தேதி தனுக்க ரணஞ்சக என்று சொல்லி ஒரு சட்டத்தரணி கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல வழக்கா அதை முறைப்பாடா தாக்கல் செய்திருந்தார். கோட்டை கொழும்பு கோட்டை போலீஸ் நிலையத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தார். இது ஒரு வன்முறை, இப்படி இப்படி ஒரு புத்தவிக்காக இருக்கக்கூடியவர், ஒரு துறவியாக இருக்கக்கூடியவர் இப்படி கதைக்கக்கூடாது. இது வந்து மக்கள் மத்தியில கூட ஒரு ஒரு பிரளயத்தை கொண்டு வந்து விடும், ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து உருவாக்கி விடும். உருவாக்கினால் ஒரு இன முருகலை ஏற்படுத்தி சண்டை சச்சரவு வந்து முடியும். தவறு, இவரை தண்டிக்க வேணும், இவரை கொண்டு கைது செய்து விசாரணைக்கு உட்படுத்த வேணும் என்று சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடந்தது. இன்றைக்கு இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு முடிய போகுது. இன்னும் இவரை கைது செய்யப்படவில்லை என்று சொல்லி நீதிமன்றத்தில் இது வழக்காகி இருந்தது. அப்ப இன்றைய நேற்றைய தினம் இந்த வழக்கு வந்தது. வழக்கு வந்தோடனே மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் அந்த வழக்கை விசாரித்த நீதிவான் சொல்றார், இது இந்த முறைப்பாடு சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கு அனுப்பப்பட்டு சட்டமா அதிபர் திணைக்களத்தில் ஒப்புதல் பெறப்பட்டு அவரை கைது செய்ய வேணும் என்று சொல்லி நீதிமன்றத்தாலே ஒரு ஆணை பிறப்பிக்கப்பட்டது. ஏன் கைது செய்யப்படவில்லை, போலீசார் என்னத்துக்கு கைது செய்யாமல் வச்சிருக்கணும் என்றைக்கு சில போலீசார் சில முறை நடைமுறைகளையும் நடைமுறை சாத்தியத்தை சொல்லி என்னென்றால் இவர் ஒரு புத்த விக்குவாக இருக்கிறதால கை வைக்கிறதுக்கு பயமா இருக்குது, அப்படி இப்படி ஏதோ ஒன்றை சொல்லி இருக்கணும். அதே நேரத்தில் அவர் சொல்லியிருக்கணும் அவரை காணவில்லை, அவர் எங்கேயோ மறைஞ்சிருக்கிறார் என்று சொல்லி கேள்விப்படுறதா இருக்கிறது என்று சொல்லியும் இன்னும் ஒரு தகவல் ஒன்று வந்திருந்தது என்னென்னு சொன்னால், அவர் போய் வேறு ஒரு கிராமத்தில் உள்ள இன்னும் ஒரு மடத்தில், இன்னும் ஒரு இந்த பாஞ்சாலை மாதிரி இவர்களுடைய மடம் இருக்குதானே, இந்த விகாரைகள் மாதிரியான மடங்கள் இருக்கு, அந்த மடங்கள்ல அவர் உருமறைப்பு செய்து கொண்டு வெள்ளை உடையோட கா திரிகிறார் என்று சொல்லியும் ஒரு தகவல் ஒன்று எனக்கு இப்போ ரெண்டு மூன்று நாட்களுக்கு முன்னும் கிடைச்சது. சில பேர் சொல்லினும் இவர் விட்டுட்டு ஒடிசாவுக்கு அவர் சொந்த நாட்டு கூடிட்டாரோ தெரியாது, போய் அங்கே போய் இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர விட்டு வரலாம்னு சொல்லி வந்திருக்கிறார் தெரியாது என்று சொல்லியும் ஒரு கதை வருது. என்னவா இருந்தாலும் இன்றைக்கு மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றம் ஒரு கடுமையான ஒரு கட்டளையை பிறப்பிச்சிருக்குது போலீசாருக்கு. உடனடியாக அவரை பதினைந்து நாட்களுக்கு இடையில கைது செய்து கொண்டு வந்து நீதிமன்றத்தில் நிறுத்த வேணும். மற்றது, இவ்வளவு நாள் நீங்கள் ஏன் அவரை கைது செய்யவில்லை, இவ்வளவு நேரம் நாளும் விட்டு வச்ச நீங்கள் என்றதுக்கான சரியான ஆதாரபூர்வமான கருத்தை கொண்டு வந்து அறிக்கையாக கொண்டு வந்து நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க வேணும் என்று சொல்லியிருக்கிறார். இது வந்து இவருக்கு வயிற்றில் புளி அரைச்ச மாதிரி வந்துடும். இவர் வந்து ஒருதற்கும் பயப்படாத ஒரு ஆள். இவர் வந்து சுமணரத்தின தேரர், இன்னும் ரெண்டு மூன்று தேரர் மாதிரி இருக்கணும். அதை பற்றி நான் முன்னே ஒரு வீடியோ போட்டிருந்தேன்னா இவர்கள் இவர்களுக்கும் அடங்க மாட்டேன். இவர்கள் வந்து வானத்தில் வந்திருந்து இறங்கினவர்கள் மாதிரியும் இலங்கை வந்து இந்த இந்த மகா சங்கத்துக்கும் இந்த புத்த மக்கள் புத்த பிக்குகளுக்கும் தான் முன்னுரிமை உள்ளது. இங்கு அவர்களுடைய சட்டமும் அவர்களுடைய எண்ணங்களும் தான் பிரதிபலிக்கணும். மற்றவர்களுடைய எண்ணங்களுக்கு இங்கு இடமே இல்லை. ஜனாதிபதியாக இருந்தாலும் பிரதமராக இருந்தாலும் போலீஸாக இருந்தாலும் நீதிமன்றமாக இருந்தாலும் தங்களுக்கு கட்டுப்பட்டாகணும். தங்களுடைய சொல்லையும் தங்களுடைய நடவடிக்கைகளையும் ஏற்றுக்கொண்ட கொண்டால் இங்கு நீங்கள் வாழ் அரசியல் செய்யலாம், இல்லை என்று சொன்னால் நீங்கள் கூடி அரசியல் செய்ய முடியாதன்ற மாதிரி ஒரு கட்டத்துக்கு வந்து நின்று நிற்கணும் இந்த பித்த புத்த பிக்குகள். இன்னும் இப்ப இனி வரப்போற அரசியல் யாப்பு சட்டத்துல ஏதாவது மாற்றி அமைச்சு இவர்களுடைய பவரை குறைச்சி இவர்களுக்கு உள்ள அதிகாரங்களை குறைச்சால் ஒழிய இல்லைன்னு சொன்னா முடியாது. இன்றைக்கு நீதிமன்றம் இன்றைக்கு இப்படி ஒரு விசாரணையை செய்ய வேணும், அவரை கைது செய்ய வேணும் என்று சொன்னது கூட சில வேளை நான் நினைக்கிறேன் இந்த அனுரகுமாரதிசநாயக்க அவர்களுடைய அரசாங்கம் இருக்கிறபடியா தான் இது நடந்திருக்கும். இல்லையென்றா வேற ஜனாதிபதிகள் இருக்கிறதா இருந்தால் அந்த ஜனாதிபதிகள் இந்த சொல்லுறதை கேள்விப்பட்டா உடனடியாக ஹெலிகாப்டர்ல பறந்து வந்து நீதிமன்றத்துல இறங்கி நீதவானை எச்சரித்து போட்டு போற அளவுக்கு மாதிரி தான் நடவடிக்கைகள் இருந்தது. ஆனால் இன்றைக்கு இந்த ஜனாதிபதி இருக்கிறபடியால் அவர் இதுல தலையிட மாட்டார் என்ற ஒரு நம்பிக்கையில போலீசாருக்கு நீதிமன்றங்கள் ஒரு கட்டளையை பிறப்பிக்கக்கூடியதா இருக்குது. இப்போ இன்றைக்கு தான் கொஞ்சம் யோசிப்பார் இந்த சுமணரத்ன தேரர் யோசிப்பார், இந்த நாட்டில த தங்களுடைய அதிகாரத்தை விட ஒரு அதிகாரம் இந்த ஜனாதிபதிக்கு இருக்கிற மாதிரி தெரியுது, இதை எப்படி கட்டுப்படுத்தலாம் என்ற ஒரு யோசனைக்கு வந்திருப்பார் அவர். ஏனென்றா அவர்களுடைய இணையான ஆக்கள் இருக்கணும் இன்னும் கொஞ்சம் பேர், சுமணரத்ன தேரர், ஞானசார தேரர், இன்னும் ரெண்டு மூன்று தேரர்கள் இருக்கணும். அவர்கள் ஒருத்தருக்கும் கட்டுப்படாத ஆக்களா இருந்தவ இன்றைக்கு இந்த பதினைந்தாம் தேதி கிடையில, அடுத்த மாதம் பதினஞ்சோ இல்லை இந்த மாதம் பதினைந்தாம் தேதி கிடையில இவர்களை கைது செய்து கொண்டு வந்து நிறுத்த வேணும், அல்லது பதினைந்து நாட்களுக்கு இடையில அவர்களை கொண்டு வந்து நீதிமன்றத்தில் நிறுத்த வேணும். நிறுத்த நிறுத்தினாலும் ஏன் இவ்வளவு காலமும் அவரை கைது செய்யவில்லை என்றதுக்கான காரணத்தை அறிக்கையிட்டு கொண்டு வந்து நீதிமன்றத்தில் சமர்ப்பியுங்கள் என்று சொல்லி நீதிமன்றம் அறிவிச்சிருக்குது. நண்பர்களே, இதுதான் இன்றைய செய்தி. இன்னும் ஒரு செய்தியை சந்திப்போம். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக பார்க்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள், நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். உங்களுடைய கருத்து எதுவாக இருந்தாலும் பின்னூட்டத்தில் கருத்தை பதிவு செய்து கொள்ளும் கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியை சந்திப்போம். அதுவரை நல்லதை நினைப்போம், நல்லதையே செய்வோம், நல்லதை பற்றியே அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.